வணக்கம் உங்களே TNPSC Group 2/2A preliminary எக்ஸாமினேஷனுக்கான பொதுத்தமிழ் வகுப்புகள். இன்றைய வகுப்புல நம்ம படிக்க இருக்க தலைப்பு வந்து பிழை திருத்துக அப்படின்ற தலைப்பு வந்து படிக்க இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ இது ஏற்கனவே நம்ம வந்து மொத்தம் எத்தனை தலைப்புகள் முடிச்சிருக்கோம் அப்படின்னா வந்து 27 தலைப்புகள் முடிச்சிருக்கோம். ஸோ அதை ரிவிஷன் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ரிவிஷன் அப்படின்றது ஒரு நாளைக்கு 10 தலைப்பு தான் முடியுது அப்படின்னா அடுத்து 11ல இருந்து 20, அடுத்து 21ல இருந்து 26 வரையும் போவீங்க. ஸோ அது 27 வரையும் போவீங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன? ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம ஒரே நாளில் அனைத்து தலைப்பையும் ரிவிஷன் பண்ண முடியல அப்படின்னா அதோட சைக்கிள் வந்து 3 நாளைக்கு ஒரு தடவையா திருப்பி நம்ம ரிவிஷன் பண்ற மாதிரி வச்சுக்கிட்டா கரெக்டாக இருக்கும். ஸோ நம்மளோட புக்ல இண்டெக்ஸ்ல வந்து நீங்க என்ன பண்றீங்கன்னா எத்தனை தடவை ரிவிஷன் பண்ணீங்க அப்படின்றத மார்க் பண்ணிட்டே வாங்க. ஸோ அப்பதான் எத்தனை தடவை அதை வந்து திருப்புதல் பண்ணிருக்கீங்க அப்படின்னு தெரியும். ஸோ பிழை திருத்துக ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பு. இதுல நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ரூல் என்ன, இப்போ உயிரெழுத்துக்கள் இருந்ததுன்னா அதுக்கு முன்னாடி என்ன போடணும் வந்து, அதே மாதிரி வந்து உயர்திணை அக்ரிணை இருக்கு, ஆண்பால் பெண்பால் இருக்கு, ஒன்றன் பால் பலவின் பால் இருக்கு அப்படின்னா என்ன விகுதி வந்து வரணும் அப்படின்றதும் நம்ம வந்து போடுற மாதிரி இருக்கும். ஸோ அதை ஒரு தடவை படிச்சிட்டோம் அப்படின்னாவே நினைவுல இருக்கும். ஆனா அதை ரிவிஷன் பண்றது முக்கியம். ஒரு 5 தடவை ரிவிஷன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மறக்கவே மறக்காது. எக்ஸாம்ல எப்படி குழப்பி கேட்டாலும் நீங்க கரெக்டா ஆன்சர் பண்ணிடலாம் அப்படின்னு பாக்குற ஃப்ரெண்ட். ஸோ பிழை திருத்துக அப்படின்றது வந்து நம்ம 28வது தலைப்பா நம்ம புத்தகத்துல வந்து இருக்கு, சிலபஸ்லயும் இது வந்து இருக்கு, முக்கியமான ஒன்று. இதுல இருந்து நம்ம குறைந்தது 2 கேள்விகள் கேட்பாங்க அப்படின்னு பாக்குறோம். ஸோ எழுதுவதை பிழையின்றி எழுதினால்தான் படிப்போருக்கு பொருள் மயக்கம் ஏற்படாது அப்படின்னு பாக்குறோம் வந்து. ஸோ முதல் எழுத்துல பிழை இருக்கு வந்து. ஓகே, இது வந்து நம்ம டைப்பிங் எரர் வந்து. ஸோ அப்போ எழுதுவதை வந்து பிழையின்றி எழுதினால்தான் படிப்போருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொருள் மயக்கம் ஏற்படாது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ திணை, பால், எண், இடம், காலம், மரபு ஆகியவற்றில் வலுவின்றி எழுதி பயிற்சி பெற வேண்டும் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ வாக்கிய பிழையும் திருத்தமும் அப்படின்னு பார்க்கலாம். வாக்கியங்களை பிழையின்றி எழுத சில இலக்கண நெறிகளை கையாள வேண்டும் அப்படின்னு பார்க்கிறோம். இப்போ உயர்திணை எழுவாய் இருந்தால் நம்ம என்ன பண்ணணும்னா உயர்திணை பயனிலை பெற்று முடியும் அப்படின்னு பார்க்கிறோம். அப்போ உயர்திணையா இருந்தால் உயர்திணை தான் இருக்கணும், அக்ரிணையா இருந்தால் அக்ரிணை வினைமுற்று தான் கண்டிப்பா வரணும் இறுதியில் அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. அதே மாதிரி எழுவாய் ஐம்பால்களுக்கு எதில் உள்ளதோ அதற்கேற்ற வினைமுற்றையை பயன்படுத்த வேண்டும். அப்ப வினைமுற்று கடைசியை முடிக்கும் போது எப்படி இருக்குன்னா ஐம்பால் எது வருதோ அந்த பால் கொண்டே இருக்கணும். கல் விகுதி பெற்ற எழுவாய் இருந்ததுன்னா கல் விகுதி பெறும் பயனிலை தான் இருக்கணும் வந்து வினைமுற்றிலும். அதே மாதிரி அதே போன்ற எழுவாய் வந்து அர்விகுதி பெற்றிருந்தால் வினைமுற்றிலும், அதாவது முடிக்கிறதுல வந்து அர்விகுதி வருதல் அவசியம். எழுவாய் ஒருமையாயின் வினைமுற்றும் ஒருமையில தான் இருக்கணும். எழுவாய் பன்மையா இருந்ததுன்னா வினைமுற்று பன்மையா இருக்கணும். தொடரில் காலத்தை உணர்த்தும் குறிப்பு சொற்கள் இருப்பின் அதற்கேற்றவாறு காலத்தை குறிப்பிடுற மாதிரி சொற்கள் இருந்தது தொடரில் அப்படின்னா காலத்தை கொண்டே வினைமுற்று எழுத வேண்டும். அப்ப இறந்த காலமா இருந்தா இறந்த காலம், நிகழ்காலம்னா நிகழ்காலம், எதிர்காலம்னா எதிர்காலம். கூறியது கூறல் ஒரே தொடரில் இடம்பெறக்கூடாது. அப்ப கூறிய சொன்னதை திருப்பி சொல்லக்கூடாது. வந்து வாக்கியத்தில் உயர்திணை அக்ரிணை பெயர்கள் கலந்து வந்தால் சிறப்பு கருதி உயர்திணை பயனிலை கொண்டும் இழிவு கருதின் அக்ரிணை பயனிலை கொண்டும் வாக்கியத்தை முடிக்க வேண்டும். உயர்திணை அக்ரிணை பெயர்கள் விரைவி வந்தால் மிகுதி பற்றி ஒருதிணை வினை கொண்டு முடித்தல் வேண்டும். அந்த உயிர் மேலத்தை முதலாக கொண்டு தொடங்கும் சொல்லின் முன் ஒரு என்பது வரும் அப்படி பார்க்கிறோம். சோ அப்ப ஒரு எங்க வரும்னா உயிர் அப்படி பார்க்கிறோம். அப்ப உயிர் எழுத்துக்கள் என்ன, ஆ முதல் அவ்வரை அப்படின்னு பார்க்கிறோம். சோ அது வந்துச்சு அப்படின்னா ஒரு வந்து இப்ப எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா உயிர் எழுத்துக்களா இருந்தா சாரி ஓர் வரணும். அதே உயிர்மை எழுத்துக்களா இருந்தா ஒரு வரணும். அப்ப ஓர் எங்க வரணும், ஒரு எங்க வரணும் அப்படின்றது நமக்கு தேர்வு நோக்கில் வந்து கேட்பாங்க. இது மிக மிக முக்கியமானது, ரொம்ப சுலபம். நம்ம கேட்டாங்கன்னா கரெக்டா ஆன்சர் பண்ணிடலாம். வாங்க பார்ப்போம். இப்போ உயிர்மை எழுத்து இருந்தது அப்படின்னா அந்த இடத்துல வந்து நம்ம என்ன பண்ணணும், ஒரு அப்படின்றது போடணும், ஞாபகம் வச்சுக்கணும் வந்து. அதே வந்து உயிர் எழுத்துக்கு இருந்தது அப்படின்னா அந்த இடத்துல வந்து நம்ம வந்து முன்னாடி வந்து ஓர் போடணும் அப்படின்னு.
இப்ப ஒரு கதவு, ஒரு மாலை, ஒரு வாகனம், ஒரு பையன், ஒரு வீடு அப்படின்னு பார்க்கிறோம். அதே உயிரெழுத்து இருந்ததுன்னா ஓர் அணில், ஓர் உரல், ஓர் எலி, ஓர் இடம், ஓர் ஊதல், ஓர் ஐயம் அப்படின்னு பார்க்கிறோம். சோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா அ ஆ இ ஈ உ உ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ அப்படின்னு பார்க்கிறோம். இதுல இருக்கக்கூடிய உயிரெழுத்துக்கள் வந்ததுன்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஓர் போடணும் அப்படின்னு. அப்ப உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் அக்தி என்பதும் வரும் அப்படின்னு பார்க்கிறோம். இப்ப அது அப்படின்றது இங்க என்னவா மாறுதுன்னா அக்துன்னு மாறுது. அப்ப உயிரெழுத்துக்கு தொடங்குது அப்படின்னா அந்த இடத்துல அக்து அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. சோ அப்ப அது அப்படின்னா அக்து. அப்ப அக்து இங்கே உள்ளது, அக்து எங்கள் பாரம்பரியத்தை குறிக்கிறது அப்படின்னு பார்க்கிறோம். சோ அப்ப அக்து எங்க வரும் அப்படின்னா உயிரெழுத்துக்கு முன்னாடி வரும். ஓர் எங்க வரும்னா உயிரெழுத்துக்கு முன்னாடி வரும். ஒரு எங்க வரும்னா உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி வரும் அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப உயிர்மை எழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் வந்து அது என்பது வரும். அப்ப உயிர்மை எழுத்தா இருந்தது அப்படின்னா அப்ப உயிரெழுத்தை தவிர்த்திருக்க உயிர்மை எழுத்து, அப்ப என்ன ஆகும்னா அந்த சொல்லுக்கு முன் வந்து அது வரும் அப்படின்னு பார்க்கிறோம். அது என்பது வரும். அது நன்றாக உள்ளது, அது ஒரு அழகான பூத்தோட்டமாக உள்ளது, அது என்னுடைய சொந்த மடிக்கணினி, அது ஒரு குழந்தை அப்படின்னு பார்க்கிறோம். சோ அப்ப இந்த மூணு ரூலையும் நீங்க அப்ளை பண்றது அப்படின்றது அவசியம். இதை பேஸ் பண்ணி தான் நம்ம கேள்வி பெரும்பாலும் இருக்கும். அது ஓர் அப்படின்றத வச்சு பல கேள்விகள் கேட்பாங்க. சோ அதனால ரொம்ப முக்கியம். அதே மாதிரி அது, அது வந்து ஒரு அப்படின்னு பார்க்கிறோம். இப்ப நாலு நமக்கு புரிஞ்சிருச்சு வந்து. அதுக்கு அடுத்து ஒருமைக்குரியது அப்படின்னு பார்க்கும்போது வந்து அப்ப ஒருமை பன்மைன்னு சொல்லுவோம். அந்த சிங்குலர் ப்ளூரல் சொல்லுவோம் ஆங்கிலத்துல. அப்ப சிங்குலர் அப்படின்னா ஒருமை, ஒருமைக்குரியது வந்து அன்று அப்படின்னு. இது பழம் அன்று, பழம் என்னது ஒருமை, அப்ப அன்று வரணும் வந்து. சோ அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பழங்கள் அப்படின்னு வருது. இது வந்து பன்மை ப்ளூரல், அப்புறம் பார்க்க அல்ல வரணும். அப்ப ஒருமைனா அன்று, அப்ப ஒருமை அன்று. அதே வந்து பன்மை அப்படின்னு பார்க்கும்போது அல்ல. அப்ப பன்மைக்கு அல்ல என்பதும் ஒருமைக்கு வந்து அன்று அப்படின்னு சொல்லி போனோம். அப்ப ஒருமைக்கு அன்று அந்த பன்மைக்கு அல்ல அப்படின்னு போட்டோம்னா முடிஞ்சு போச்சு. நான் வாங்கிய நூல் இது அன்றுன்னு வரணும். அப்ப நூல் அப்படின்னு வருது ஒருமை, அதனால அன்று வந்து. அதே மாதிரி நூல்கள் அப்படின்னு வருது பன்மை, அதனால அல்ல வந்து. சோ அப்ப ஒருமைக்கு அன்று பன்மைக்கு அல்ல அப்படின்றது மனப்பாடம் பண்ணிருங்க. சோ அப்ப கேட்டாங்கன்னா நம்ம சரியா விடையளிச்சலாம் அப்படின்னு பார்க்கிறோம். இப்ப பிழை திருத்தம் அப்படின்னு பார்க்கும்போது சில எடுத்துக்காட்டுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஃப்ரெண்ட் வந்து, இப்ப தங்கை வருகிறது, அந்த உயர்திணையை போய் வருகிறதுன்னு சொல்ல முடியாது. அப்ப நம்ம என்ன ஆகணும், வருகிறாள் அப்படின்னு முடிக்கிற மாதிரி இருக்கும். வந்து தம்பி வந்தார், தம்பி வந்தார் அப்படின்னா தம்பி வந்து என்னது வந்து தாழ்வு, தாழ்வு ஏன் தாழ்வுனா அந்த வயதில் சிறியவர் அப்படின்னா தம்பி வந்தான் தான் சொல்லணும், வந்தார் சொல்லக்கூடாது. அண்ணன் தான் வந்தாருன்னு சொல்லணும், தம்பினா வந்தான். வந்து மாணவர்கள் எழுதினர்னு இருக்கு. அப்ப கல் விகுதி வந்துச்சுன்னா வந்து என்ன பண்ணணும், கல்லு தான் போடணும். அப்ப கல் வந்தா கல்லு தான் போடணும். எழுதினார்கள் வந்து. ஆசிரியர் பலர் வந்தார்கள் வந்து அப்படின்னு இருக்கு. சோ அப்ப அருவிதி வருது. சோ அப்ப ஆசிரியர் பலர் அப்படின்னு பாக்குறோம். அரு அரு அப்படி வந்துச்சுன்னா வந்து நம்ம என்ன பண்ணுவோம், வந்தனர் அரு தான் போடணும். அப்ப அரு வந்தா அரு, கல் வந்தா கல் அப்படின்னு பாக்குறோம். மங்கையர் கரசியார் பேசினார் அப்படின்னு பாக்குறோம். இப்ப மங்கையர் கரசியார் அரு வந்துச்சு, அப்ப பேசினார் தான் போடணும். அப்ப நம்ம அல் கல் அல் போடக்கூடாது. அது மாதிரி என் எழுதுகோல் இது வல்ல. அப்ப நம்ம என்ன சொன்னோம், ஒருமைக்கு அன்றுன்னு சொன்னோம் வந்து. அப்ப ஒருமைக்கு அன்றுன்னு சொல்லும் போது எழுதுகோல் அப்படின்னா ஒருமை வந்து, அப்ப இது வல்லன்னு சொல்லக்கூடாது, இது வன்றுன்னு சொல்லணும். அதுக்கடுத்து அவன் மாணவன் அல்ல அப்படின்னு பாக்குறோம் வந்து. சோ அவன் மாணவன் அல்ல அப்படின்னும் போது அவன் மாணவன் அல்லன் வந்து. சோ அப்ப இங்க அன் வருதா, சோ அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாத்தும் போது அல்லன் அப்படின்னு பாக்குறோம். அது அவன் மாணவன் அல்லன் அப்படின்னு சொல்லணும். உடைகள் கிழிந்து விட்டது அப்படின்னு. சோ உடைகள் கிழிந்து விட்டது, அப்ப உடைகள் கல் அப்படின்னு வருது. அப்ப பன்மை, பன்மை அப்படின்னா விட்டன அப்படின்னு வரணும். சோ அப்ப விட்டன அப்படின்னு வந்து பன்மை வந்து அக்ரிணை வந்து செழியன் இன்று ஒரு புதிய நூல் ஒன்றை வாங்கினான் அப்படின்னு பார்க்கிறோம். செழியன் இன்று வந்து புதிய நூல் ஒன்றை வாங்கினான். ஏன்னா ரெண்டு வாட்டி வருது, சொன்னதே திரு திருப்பி வரக்கூடாது, ஒரு ஒன்றை அப்படின்னு வரக்கூடாது. சோ அதனால நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு நம்ம தூக்கிடுறோம். தூக்கிட்டோம்னா அப்ப செழியன் இன்று புதிய நூல் ஒன்று வாங்கினான் அப்படின்னு பார்க்கிறோம். சோ அதுக்கு அடுத்து வந்து தலைவர் நாளை வந்தார் வந்து தலைவர் நாளை வருவார் தான் சொல்லணும். வந்தார் அப்படின்னா வந்து இறந்த காலம். இப்ப நாளை அப்படின்றது எதிர்காலம். அப்ப எதிர்காலத்துக்கு நம்ம என்ன போடணும் அப்படின்னா வருவார் தான் போடணும். வந்து ஆமைகள் வேகமாக ஓடாது அப்படின்னு இருக்கு. சோ ஆமைகள் வேகமாக ஓடாதான் சொல்லணும், ஓடாதுன்னு சொல்லக்கூடாது. இப்ப ஆமைகள் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா வேகமாக ஓடாது அப்படின்னு பார்க்கணும் வந்து. சோ அப்ப ஓடாதான் சொல்லலாம் வந்து. இப்ப ஓடின அப்படியே ஓடிச்சுன்னா ஓடினன்னு சொல்லுவோம் பன்மையில. அப்ப ஓடாது அப்படின்றது ஓடாதான் சொல்லணும், ஓடா அப்படின்றது. சோ ஓடாதுன்ற ஓடா சொல்லணும். நதிகள் தோன்றும் இடத்தில் சிறியதாய் இருக்கும், சிறியதாய் சொல்ல சிறியனவாய் இருக்கும் அப்படின்னு பார்க்கிறோம். சோ அப்ப அதுதான் நம்ம மாத்தணும் வந்து பிழை திருத்தத்துல. தலைவர் தன் தொண்டர்களுக்கு நன்றி குணம். தலைவர் தன் தன் அப்படின்றது தம் அப்படின்றது மாறும் வந்து. சோ தம் தொண்டர்களுக்கு அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. அண்ட் ஒவ்வொரு ஊரிலும் தொலைக்காட்சி பெட்டி உள்ளது அப்படின்னு பார்க்கிறோம். சோ ஒவ்வொரு அப்படின்னா ஒவ்வொரு அப்படின்னு வரணும். ஏன்னா ஊ அப்படின்றது நமக்கு நம்ம உயிரெழுத்துன்னு பார்க்கிறோம். அப்ப உயிரெழுத்துனா ஓர் வரணும். அப்போ ஒவ்வொரு அப்படின்னு வந்தா தான் கரெக்ட் வந்து. தொல்காப்பியம் என்ற இலக்கண நூல் தொன்மையானது என்ற சொல்லோட எனும் வந்து. அப்ப தொல்காப்பியம் எனும் அப்படின்றதுதான் வந்து சரியான சொல்லா வந்து இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். இலக்கண நூல் வந்து தொன்மையானது பார்க்கிறோம். மூடனும் மாடும் ரெண்டு பேரும். அப்ப தாழ்வு கருதி நம்ம என்ன பண்றோம்னா குளித்தனருக்கு பதிலா குளித்தது அப்படின்னு குளித்தன அப்படின்னு போறோம். ஏன்னா பன்மையில அதனால குளித்தன அப்படின்னு சொல்லி சொல்றோம். இந்த மூடனும் மாடும் வந்து ஆற்று வெள்ளத்தில் மக்களும் மரங்களும் குடிசைகளும் ஆடு மாடுகளும் மிதந்து சென்றனர் அப்படின்னு சொல்லணும். அப்ப இறந்தவர்கள் அப்படின்னு பாக்குறோம், மிதந்து சென்றன. அப்ப தாழ்வு கருதி நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா சென்றன அப்படின்றத நம்ம மாத்திரமா இருக்கும், சென்றன சொல்லக்கூடாது. வந்து ஆறு காலிலிருந்த ஆண்களும், ஆறு காலிலிருந்த அப்ப ஆண்களுக்கு ஆறு கால் இருக்கு அப்படின்ற மாதிரி பொருள் பண்றோம். நான்கு கையிலிருந்த பெண்களும் வந்து நான்கு கையில இருக்க மாதிரி. அப்ப காலிலிருந்த ஆண்கள் அறுவரும் வந்து அப்ப ஆண்கள் அறுவரும் அப்படின்னு பாக்குறோம், 6 பேர் அப்படின்னா. கையிழந்த பெண்கள் நால்வரும் வந்து மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர் அப்படின்னு பாக்குறோம் வந்து. இதுதான் சரியானதா இருக்கு. அப்ப பிழை திருத்தத்தில் நம்ம படிக்கிறது இதையே நமக்கு அப்படியே கேள்வி கேட்பாங்க, கேட்டாங்கன்னா நம்ம சரியா விடையில வச்சலாம் அப்படின்னு பாக்குறோம். சோ அது முக்கியமானதுன்னு பாக்குறோம். சோ அடுத்து வந்து நம்ம வந்து தேர்வுல எப்படி கேட்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சரியான இணையை தேர்வு செய்க வந்து. இப்ப ஓர் அப்படின்றது பகல் முன்னாடி வரக்கூடாது. ஏன்னா நமக்கு வந்து உயிரெழுத்துக்கு முன்னாடி தான் ஓர் வரணும். அப்ப ஒரு பகல் அப்படின்றது சரியா இருக்கு அப்படின்னு. அப்ப கொடுத்திருக்கிறதுல எது சரியானது அப்படின்னா வந்து ஒரு பகல் தான் சரியானது வந்து. அதுக்கு அடுத்து வந்து ஓர் ஊர் அப்படின்றது சரியானது அப்படின்னு பார்க்கிறோம். அதுக்கு அடுத்து பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்கலாம். மாலை நடக்கும் ஒரு பொதுக்கூட்டத்திற்கு ஓர் அமைச்சர் தலைமை தாங்குகிறார். ஓர் ஏன் போடுறோம்? ஆறுக்கு உயிரெழுத்து, அதனால போடுறோம் அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்து ஒன்று கூட்டல் உலகம் நம்ம என்ன எழுதணும் அப்படின்னா ஓர் உலகம் தான் எழுதணும். ஒரு உலகம் சொல்லணும். ஏன்னா ஊ அப்படின்றது உயிரெழுத்து. அதே மாதிரி ஒன்று கூட்டல் மரம் அப்படின்னும் போது இங்க ஓர் மரம் சொல்லக்கூடாது. ஏன் மா வந்து உயிர்மை எழுத்து, அதனால ஒரு அப்படின்னு போடுறோம். அதே மாதிரி கீழ்காண தொடரில் ஒரு ஓர் சரியாக அமைந்தது இல்லைங்க. ஓர் ஊஞ்சல் ஆடுகிறது அப்படின்னு பார்க்கிறோம். ஓர் ஊஞ்சல்.
ஒரு ஓர் ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம். ஓர் ஏன் போடுறோம்? இங்க ஆ இருக்கு வந்து. ஒரு ஏன் போடுறோம்? இங்க மெய் எழுத்து, இக்கு கூட்டல் ஊ தான் கூ வந்து உயிர்மெய் எழுத்து இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். அதுக்கு அடுத்து பிழை திருத்தம். ஓர் அணில் மரத்தில் ஏறியது அப்படின்னு பார்க்கிறோம். ஏன்னா அணில் ஆ இருக்கா, அதனால ஓர் போடுறோம் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அடுத்து பிழை திருத்தத்துல ஓர் உயிர் அப்படின்னு பார்க்கிறோம். ஏன்னா உயிர் எழுத்து இருக்கிறனால. இந்த மாதிரி நம்ம சொற்றொடர் பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே போல்டு பண்ணி கொடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட் வந்து. ஸோ அதுல வந்து என்னன்னா ஒரு காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு புலியாகும் அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. ஸோ இதெல்லாம் சரியாக அமைந்தது எதுன்னு கேட்டிருக்கேன் வந்து. காட்டின் அப்படின்னா ஒரு போடணும், இரவுனா ஓர் போடணும், பகலும்னா ஒரு போடணும் வந்து. அதே மாதிரி ஒரு நகரம் அப்படிதான் சொல்லணும். ஓர் ஊரு, ஓர் அழகிய நகரம் அப்படின்னு கொடுத்தோம்னா தான் சரி வந்து. தமிழினத்தை ஒன்றுபடுத்தும் ஓர் இலக்கியம் தான் சொல்லணும், ஒரு சொல்லக்கூடாது வந்து. அடுத்து ஒரு நாள் அப்படின்னு தான் சொல்லணும் வந்து. அதற்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு வண்ணத்து பூச்சி அப்படின்னு பார்க்கிறோம். ஒரு நண்பர், ஒரு புத்தகம், ஒரு மாடு. ஏன்னா எல்லாமே வந்து உயிர்மெய் எழுத்து வந்து. அதற்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த குறுந்தொகை ஒரு அழகியன்னு இருக்கு. ஓர் அக அழகிய, ஏன்னா அக ஆ வந்து ஓர் போட்டானோம். ஓர் ஊரில் ஓர் அரசன் இருந்தான், ஓர் அழகிய சிற்றூர் வந்து, ஓர் ஏரி வந்து. அடுத்து ஒரு மண் தொட்டியில் வந்து, ஓர் அழகான பறவை வந்து, ஓர் ஐயம், ஒரு நாள் வந்து. ஸோ எல்லாமே நம்ம ஆன்சர் மட்டும் உங்களுக்கு ரீட் பண்றோம், உங்களுக்கு புரியும். இது சுலபமாக தான் இருக்கும். அதனால ஃபுல்லாக நம்ம படிக்கிறது நேரம் வந்து நமக்கு வீணாகும். நீங்க ஃபுல்லா படிச்சு பார்த்துருங்க. அடுத்து வீட்டின் எதிரே ஒரு உரல் இருந்தது, ஒரு உரல் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ ஊ அப்படின்னு இருக்கு. ஸோ அதுதான் வந்து பிழையானது. காரணம் என்னது? ஓர் அப்படின்னு வரணும். இங்க வந்து பிழையான தொடர் கேட்டிருக்காங்க. அப்ப கேள்வி வந்து சரியான தொடரா பிழையான தொடரா அப்படின்றத நம்ம பார்த்துட்டு சரியா வந்து விடையளிக்கணும் அப்படின்னு பார்க்கிறோம். ஒரு புத்தகத்தை தொடுகிற போது நீ ஓர் அனுபவத்தை தொடுவாய் வந்து, ஓர் அனுபவம் அப்படின்னு பார்க்கிறோம். அஃது ஓர் அழகான ஊர், அது சொல்லக்கூடாதுல. ஓர் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஓ அப்படின்றது உயிரெழுத்து, அதனால வந்து. அதுக்கு அடுத்து ஓர் ஏரியில் அப்படின்னு பார்க்கிறோம். ஓர் அலை, ஒரு பசுமையான காடு. இப்ப வளமான காடுன்னு சொல்லக்கூடாது, காடுனாவே பசுமையான காடுன்னு தான் சொல்லலாம். சோ அப்ப வளமான காடுக்கு பசுமையான காடு. ஒரு தலைவன், ஒரு குளம் வந்து, ஓர் அடர்ந்த காடு, ஓர் இனிய காலை பொழுது. இங்க சொல்லும் போது வந்து தெய்வீக காலை பொழுதுன்னு சொல்லலாம், அப்படி சொல்லக்கூடாது, இனிய காலை பொழுதுன்னு தான் சொல்லணும். சோ அப்ப ஓர் இனிய காலை பொழுது அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. இப்ப ஓர் போட்டு தெய்வீகம், தெய்வீகம் வார்த்தையை மாத்தணும். ஒரு நகரம், ஓர் ஊரில் ஒரு பாட்டி வசித்தாள், ஓர் ஊரில் ஒரு மரம், ஓர் அணிகலன் வந்து. அதுக்கு அடுத்து ஓர் இனிய குளம் இருந்தது, ஓர் பரந்த குளம் இருக்கு, ஓர் இனிய குளம் தான் சொல்லணும். அதுக்கு அடுத்து வந்து ஓர் ஊரில் ஒரு விவசாயி, ஓர் இடத்தில் வந்து ஓரிடம், ஒன்று கூட்டல் இடம் வந்து ஓரிடம் அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. அதுக்கு அடுத்து ஒரு பொதுக்கூட்டம் அப்படின்னு பார்க்கிறோம். ஓர் அமைச்சர் வந்து சென்னை ஓர் ஒரு மாநகரம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு, ஓர் தப்பு, அங்க சென்னை எனும் நகரம் அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. அடுத்து ஒன்று கூட்டல் உயிர் ஓர் உயிர் அப்படின்னு பார்க்கிறோம். இரண்டு கூட்டல் எழுத்து வந்து ஈரெழுத்து. ஒரு புத்தகம், ஓர் இரவு, ஓர் ஏரி, ஒரு கடல், ஓர் ஊர், ஒரு கடல். அப்ப உயிர்மெய் எழுத்தா இருந்தா ஒரு, உயிர் எழுத்தா இருந்தா ஓர் வந்து. ஓர் ஒரு அறிவு சொல்லக்கூடாது, ஓர் அறிவுன்னு தான் சொல்லணும். ஓர் ஊர், ஒரு நகரம், ஓர் இரவு அப்படின்னு பார்க்கிறோம். அதுக்கு அடுத்து ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது, ஒரு இரவும் ஒரு பகலும் அப்படின்னு இருக்கு. சோ அதுல வந்து பாத்தீங்கன்னா தவறா இருக்கு. ஸோ ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள், கரெக்ட். அது அடுத்து அஃது இல்லாத இடத்தில் வந்து அஃது இல்லாத, அது இல்லாத சொல்ல அஃது இல்லாதது வந்து. அதுக்கு அடுத்து அது நகரத்திற்கு தான் வரணும் வந்து, ஏன்னா உயிர்மெய் எழுத்து. அஃது ஒரு இனிய பாடல் வந்து கோவலன்னா போனான்னு தான் வரணும், போனால் வரக்கூடாது வந்து. அரசர்கள் நல்லாட்சி செய்தனர் தான் வரணும், செய்தார் சொல்லக்கூடாது. ஏன்னா அரசர்கள் கல் வந்துச்சுன்னா அங்க பன்மையில தான் இருக்கணும் வந்து. பசு கன்றை ஈன்றன சொல்லக்கூடாது, பசு ஒருமை அதனால ஈன்றது அப்படின்னு பார்க்கிறோம். மேகங்கள் பன்மை அதனால கொண்டன, சூழ்ந்து கொண்டன வந்து. குழலி பெண் அதனால ஆடினால், ஆடியது சொல்லக்கூடாது வந்து. அதை செய்தது நான் அல்ல அப்படின்னு தான் சொல்லணும். என்னன்னா ஒருமை, அதாவது என்னன்னா அது ஒருமை பன்மை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா மற்றவைக்கு, அதாவது தேர்ட் பர்சனுக்கும் செகண்ட் பர்சனுக்கும் நம்ம சொல்லும் போது வந்து என்ன ஆகும் அப்படின்னா நம்ம அங்க அன்று அல்ல போடணும். ஃபர்ஸ்ட் பர்சன் வரும்போது நம்ம அல்ல தான் போடுற மாதிரி இருக்கும் வந்து. பானையை உடைத்தது கண்ணன் அல்ல அப்படின்னு சொல்லி பார்க்கணும் வந்து. ஸோ அப்ப அந்த அந்த இடத்துல நம்ம சொல்லும் போது ஃபர்ஸ்ட் பர்சன் சாரி தேர்ட் பர்சனுக்கு தான் நம்ம வந்து அன்று அப்படின்னு நம்ம போடுற மாதிரி இருக்கும். அது ஃபர்ஸ்ட் பர்சன் செகண்ட் பர்சன் அப்படின்னா அல்ல அப்படின்னு தான் நம்ம பயன்படுத்துற மாதிரி இருக்கும். மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அல்லை அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ மலர் அல்லன் அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. அடுத்து சித்தர்கள் செயற்கை கருவியை விரும்பியவர்கள் அல்லர், அல்லோம்னா அல்லர் அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. சித்தர்கள் அப்படின்னு பார்க்கும்போது. அடுத்து பகைவர் நீவீர் அல்ல அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. ஸோ பகைவர் நீவீர் அல்லர் அப்படின்னு சொல்ல பகைவர் அல்ல அப்படின்னு தான் வரணும். அடுத்து சர்தார் ஆட்டன் வந்து பாத்தீங்கன்னா கட்டினார் அப்படின்னு தான் வரணும். வந்து கட்டியதுன்னு சொல்லக்கூடாது வந்து, ஏன்னா அக்ரிநிலை சொல்லக்கூடாது, உயர்ந்த நிலை சொல்லணும் வந்து. ஸோ அது வைத்தால் சொல்லக்கூடாது, ஏன்னா மதியழகன் அப்படின்னும் போது ஆண்பால் அப்படின்னும் போது வைத்தான் அப்படின்னு தான் வரணும் வந்து. ஸோ அதற்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா புரிகின்றன சொல்லக்கூடாது, மலையே அப்படின்னு புரிகின்றது, ஏன்னா ஒருமை புரிகின்றது வந்து. நீலனும் மாலனும் அப்படின்னு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் வைத்திருக்கிறோம் வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு வரணும் வந்து. ஸோ நீலனும் மாலனும் அவசர கால தொடர்புக்கான தொலைபேசி பட்டியலை வைத்திருக்கிறார்கள், வைத்திருக்கிறோம் சொல்லக்கூடாது வந்து. ஸோ சூறாவளியின் போது மேல் மாடியில் தங்காமல் அப்படின்றதுல அதுல வந்து தப்பிப்பான் அப்படின்னு சொல்லணும், தப்பித்தான் அப்படின்னு சொல்லி சொல்லணும். பிழை திருத்தம் வந்து. அடுத்து நல்ல தமிழுக்கு எழுதுவோம்னா நல்ல தமிழில் எழுதுவோம் தான், தமிழுக்கு எழுதுவோம் இல்ல, தமிழில் எழுதுவோம் வந்து. ஸோ இங்க உரியவள் சொல்லோட பெருவாள் அப்படின்னு பார்க்கணும். பவள வெளிதான் பரிசு பெருவாள் வரணும். அடுத்து துன்பத்தால் பொறுத்து கொள்பவன் அப்படின்னா துன்பத்தை பொறுத்துக் கொள்பவன் தான் வரணும், துன்பத்தால் வரக்கூடாது வந்து. குழலியும் பாடம் தெரியும், அந்த குழலிக்கும் பாடம் தெரியும் அப்படின்னு தான் வரணும் வந்து. ஸோ அங்க வந்து நம்ம வேற்றுமை ஒரு இருக்குல்ல, ஸோ அது வரும், குழலிக்கும் பாடம் தெரியும் வந்து. வேய்ந்தனர் அப்படின்னு பார்க்கிறோம். என்னன்னா கூரைனா வேய்ந்தனர் தான் போடணும், போட்டனர் சொல்லக்கூடாது வந்து. ஸோ தவறு. பானைனா வனையனும் வந்து வனையை வந்து. அடுத்து காற்று அடித்தது சொல்லவிட காற்று வீசியதுன்னு வரணும் வந்து. நார் வந்து எடுத்தார் சொல்லணும், நார் வந்து உரித்தனர் சொல்லணும் வந்து. அடுத்து பழம் சாப்பிட்டது அணில் அப்படின்னா தப்பு, அணில் வந்து பழம் கொறித்தது தான் சொல்லணும் வந்து, அணிலாம் கொறிக்கும் வந்து. ஸோ அப்ப மலரை வந்து எடுத்து வா சொல்லணும், மலரை பறித்து வா அப்படின்னு சொல்லி சொல்லணும் வந்து. ஸோ இப்ப பெருந்தலைவர்ல வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கு, பெருந்தலைவர் வந்து பெரிய ரூபட்டிருக்கும் சின்ன ரூ வந்து. அடுத்து நிறைவு செய்தனர் அப்படின்னா ரா வந்து தப்பா இருக்கு வந்து. நிறைவு செய்யவில்லை, இல்லை வில்லை அப்படின்றது வந்து லா வந்து தப்பா இருக்கு.
ஸோ அந்த மாதிரி எதெல்லாம் வந்து நம்ம தவறா இருக்கோ அதெல்லாம் அண்டர்லைன் பண்ணி காமிச்சிருக்கோம். ஸோ அப்படியே வந்து நம்ம வந்து சரியா இருக்கிற சொற்றொடர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்து சொற்கள் என்ன அப்படின்னு பார்த்து நம்ம எழுதுற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்டு. ஸோ கொக்கரிக்கும் அப்படின்றதுலேயும் வந்து சேவல் வந்து குக்கரிக்காது, கோழி தான் குக்கரிக்கும், சேவல்லாம் கூவும் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அடுத்து பூ கொய்ய அப்படின்னு பார்க்குறோம், பூ பறிக்க அப்படின்றது வரக்கூடாது, தவறான சொல் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ கொய்து அப்படின்னு பார்க்குறோம் வந்து. அடுத்து வந்து பருகி விட்டு அப்படின்னு சொல்லி பாலை வந்து பாலை குடித்து விட்டுன்னு குடிச்சோம், அது தப்பு, பாலை பருகி விட்டு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி வந்து சரியான சொற்களை வந்து பயன்படுத்தி அந்த சொற்றொடரில் தவறானது எதுவும் கண்டுபிடிச்சு நம்ம ஆன்சர் பண்ற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்டு. இதை நீங்க ஒரு 5 தடவை ரிவிஷன் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க சரியா விடையளிச்சலாம் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அடுத்து திருக்குறளை வந்து கூடா ஒழுக்கம் அறத்துப்பால் துறவையில் அதிகாரம் 28 வந்து படிக்க இருக்கோம். ஸோ வஞ்ச மனத்தான் படிட்டொழுக்கும் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும். இது ஃபேமஸான குறள் வந்து. ஸோ வஞ்ச மனத்தினது பொய்யான நடத்தை கண்டு அவனுடம்பாக அமைந்து விளங்கும் 5 பூதங்களும் தம்முள்ளே சிரித்து கொண்டிருக்கும். இவன் கூடிய சீக்கிரத்தில் இவனுக்கு வந்து இறுதி காலம் நெருங்கிருச்சுன்னு சொல்லி சிரிச்சிட்டு இருக்கோம். அப்ப வஞ்ச மனத்தான் படிட்டொழுக்கும் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும். வஞ்ச மனத்தான் படிட்டொழுக்கும் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும். அடுத்து வஞ்சகன்னா ஏமாற்றுக்காரர், நகும்னா சிரிக்கும். வானுயர் தோற்றம் எவன் செய்யும் தன்னெஞ்சம் தானறி குற்றப்படின் அப்படின்னு பார்க்கணும். சோ வானுயர் தோற்றம் எவன் செய்யும் தன்னெஞ்சம் தானறி குற்றப்படின். தன் நெஞ்சம் தான் அறிந்து செய்யும் குற்றத்திலேயே ஈடுபடுமானால் அத்தகையவனது வானலாவிய தவத்தோற்றமும் என்ன பயனை செய்யும் அப்படின்றார் வந்து. சோ தன் நெஞ்சம் தான் அறிந்து செய்யும் குற்றத்திலேயும் ஈடுபடுமானால் அத்தகையவனது வானலாவிய தவத்தோற்றம் என்ன பயன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு வந்து பார்த்தீங்கன்னா. அப்ப வானுயர் தோற்றம் எவன் செய்யும் தன் நெஞ்சம் தான் அறி குற்றப்படின். தன் நெஞ்சம் அறிய குற்றம் செஞ்சுட்டான் அப்படின்னா அவன் தவம் செஞ்சு என்ன பிரயோஜனம்ன்றாரு. அப்ப உயர்னா மேலோங்கி, தோற்றம்னா ஆரம்பம் அப்படின்னு பார்க்கிறோம். வலியின் நிலைமையான் வல்லுருவும் பெற்றம் புலியின் தோல் பொறுத்து மெய்ந்தற்று அப்படின்றார் வந்து. மன வலிமை இல்லாதவன் மேற்கொள்ளும் தவத்தோற்றம் பசு புலியின் தோலை பொறுத்து சென்று பயிரை மேய்ந்தார் போன்றதாகும் அப்படின்னு. பசு வந்து புலியோட தோலை வந்து பொத்திட்டு என்ன பண்ணணும், பயிரை போய் மேயுது அப்படின்றார். அப்ப மன வலிமை இல்லாதவன் தவம் தோற்றம் போய் செய்யறது எதுக்கு சம்மந்தம் சொல்லிட்டு அவர் கம்பேர் பண்ணி சொல்றாரு வந்து பாத்தீங்கன்னா. ஸோ அப்ப வலிமை வலிமை பெற்றம்னா பசு, போர்த்துனா போர்வையாக செய்து, பெற்றம் பசு நமக்கு இம்பார்ட்டன்ட் சொற்பொருள்ல கேட்டுருவாங்க வந்து. ஸோ வலியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் பொறுத்து மேய்ந்தற்று அப்படிங்கிறோம். அடுத்து தவமறைந்தல்லவை செய்தல் புதல் மறைந் மேட்டுவன் புல் சிமிழ் தற்று அப்படின்றார். அப்ப தவக்கோலத்தில் மறைந்து கொண்டு தீய செயல்களை செய்தல் வந்து என்னது, கொலை குறித்த வேடன் புதரின் வந்து பின் மறைந்து நின்று பறவைகளை வந்து வலை வீசி பிடிப்பது போன்றதாக அனுமதிக்கிறோம். அப்ப இது மத்தவங்களை ஏமாத்துறதுக்கும் அவங்கள வந்து பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட இருக்க பொருள் அபகரிக்கிறதுக்கும் அவங்கள வந்து எக்ஸ்பிளாய்ட் பண்றதுக்கும் அவன் வந்து பண்ணக்கூடிய ஒரு மெத்தடா இருக்கு அப்படின்னா. தவ மறைந்து தல்லவை செய்தல் புதல் மறைந்து வேட்டுவன் புல் சிமிழ் தற்று அப்படிங்கிறோம். அப்ப தவக்கோலத்திலே மறைந்து கொண்டு தீய செயல்களை செய்தல் கொலை குறித்த வேடன் புதரின் பின் மறைந்து நின்று பறவைகளை வலை வீசி பிடிப்பது போன்றதாகும். அப்ப அல்லவைனா மற்றவை மறைந்து, வேட்டுவன் அப்படின்னா தலைவன், புதல்னா புதர் அப்படின்னு பார்க்கிறோம், புதரில் அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்த ஐந்தாவது குறள் பற்றேற்றம் என்பார் படிற்றொழுக்கம் எற்றெற்றான் நேதம் பலவும் தரும். ஸோ பற்றேற்றம் என்பார் படிற்றொழுக்கம் எற்றேற்றன் நேதம் பலவும் தரும். பற்றுகளை விட்டுவிட்டோம் என்பது பொய்யான தீய ஒழுக்கம், என்ன செய்தோம் என்று வருந்தும்படியான பல வகை துன்பங்களையும் தரும். வந்து நான் என்னப்பா பண்ண எனக்கு இவ்வளவு துன்பம் வருது அப்படின்னா பற்றுகளை விட்டுவிட்டோம் என்பது பொய்யான தீய ஒழுக்கம். நான் எல்லாத்தையும் விட்டுட்டேன்னு சொல்லிட்டு அவன் தீய ஒழுக்கம் அவன் கடைபிடிச்சான் அப்படின்னா அவனுக்கு என்ன செய்தோம் என்று வருந்தும்படியான பல வகை துன்பங்களை தரும் வந்து. ஸோ பற்றேற்றம்னா ஈடுபாடு இல்லாமல் அப்படின்னு பார்க்கணும். ஸோ அப்ப இதுல சொல்லக்கூடியது எல்லாமே என்னன்னா வள்ளுவர் வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த கூடா ஒழுக்கம் அப்படின்னு பார்க்கும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு என்னென்னலாம் தவறான ஒழுக்கங்கள் இருக்கோ அதனால வரக்கூடிய துன்பங்களை தான் வள்ளுவர் வந்து சொல்றாரு. ஸோ வஞ்ச மனத்தான் படிட்டொழுக்கும் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகம் அப்படின்றார் முதல் குறள். வானுயர் தோற்றம் எவன் செய்யும் தன் நெஞ்சம் தானறி குற்றப்படின் அப்படின்றார். வந்து வலியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் பொறுத்து மேய்ந்தற்று அப்படின்றார். வந்து தவம் மறைந்தல்லவை செய்தல் புதல் மறைந்து வெட்டுவன் புல் சிமிழ்தற்று அப்படின்றார். வந்து அடுத்து பற்றற்றும் என்பார் படிற்றொழுக்கும் எற்றற்றன் நேதம் பலவும் தரும் அப்படின்றார். ஐந்து குறள். இந்த ஐந்துமே மனப்பாட பகுதியா வந்து இருக்கு. இதை நம்ம திருப்பி திருப்பி ரிவிஷன் பண்ணி பார்க்காம எழுதி கூட பார்த்துருங்க இன்றைய தினமே. ஸோ நம்ம தினமும் ஐந்து குறள் அப்படின்னு தொடர்ந்து படிச்சிங்க அப்படின்னா சீர் அடிப்படையிலும் பொருள் அடிப்படையிலும் சொற்பொருள் அடிப்படையிலும் நமக்கு வந்து மிக முக்கிய அணிவகுக்கிறோம். இப்போ நம்ம சொற்பொருள் அப்படின்னு எடுக்கும் பொழுது வந்து இதுல எது கேட்பாங்க அப்படின்னு நான் சொல்றேனோ அதை வந்து நினைவில் வச்சுக்கோங்க, அண்டர்லைன் பண்ணிக்கோங்க புத்தகத்துல. அது திருப்பி அப்படியே கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ நம்ம இன்றைய வகுப்பு இங்க நிறைவு செய்றோம். நாளைய வகுப்புல நம்ம அடுத்த தலைப்புல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.